ஒரு அளவுக்கு மேல நீங்க கோவப்பட்டா இல்ல ரொம்ப ஃபீல் பண்ணா என்னங்க பண்ணுவீங்க? சில பேர் வந்து தூங்குவாங்க, கத்துவாங்க, எங்கேயாவது வெளில போவாங்க, இல்ல சாப்பிடுவாங்க, யார்கிட்டயோ பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தருடைய வெளிப்பாடுகள் வேற மாதிரி இருக்கும். சமீபத்தில் ஒரு புக் ஒன்று படிச்சேன். அதுல உணர்ச்சி வசப்படுதல் பத்தி போட்டிருந்தாங்க. உணர்ச்சி வசப்படுங்க, தப்பில்லை, ஆனா உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிப்பு நாடகங்கள் வேண்டாம் அப்படின்றாங்க. நிறைய உதாரணங்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. நம்மளுடைய கார் ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தேவையில்லாம தலையை பிடிச்சி கத்தி கதறி அதெல்லாம் தேவையில்ல. அடுத்து என்ன செய்ய போறோம், போய் மெக்கானிக் ஷெட்ல விட போறோம், அவ்வளவுதானே, அதை போய் விடுங்க அப்படின்றாங்க. ஒரு பையன் ஒருத்தன் ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வைக்கிறீங்க, ஃபெயில் ஆயிட்டான், அதுக்காக அவனை போட்டு அடிச்சு திட்டி வார்த்தைகளை கஷ்டப்படுத்தி அதெல்லாம் தேவையில்ல. அடுத்து என்ன செய்ய போறோமோ அதை கண்டிப்பா செய்ய தான் போறோம். அவனுக்கு வந்து அடுத்து சொல்லி தர்றதோ இல்ல வேற ஏதாவது படிக்க வைக்கிறதோ படிக்க வைக்க தானே போறோம். அதுக்கு நடுவுல எதுக்கு இந்த நாடகங்கள் கேட்கறாங்க. ஒரு பால் அடுப்புல இருந்து பொங்கிடுச்சுன்னா அதுக்கு வந்து வீட்டுல திட்டுறது கத்துறது அதெல்லாம் தேவையில்ல, அதை போய் நம்ம கிளீன் பண்ணிட்டு அதுதான் அடுத்து பண்ண போறோம் அப்படின்றப்ப அதை செய்யலாமே, நடுவுல எதுக்கு இந்த நாடகங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியா இருக்கு. சோ உணர்ச்சிகள் இல்லாம எந்த விஷயமே இங்க கிடையாது. உணர்ச்சி வசப்படலாம், தப்பே கிடையாது. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிப்பு நாடகங்கள் நடுவுல வேணான்றாங்க. எங்கெங்கெல்லாம் அது செட் ஆகுமோ அங்கங்கெல்லாம் அதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க.